இது எங்க சாராயம் வடிக்கிறாங்கிறது யாருக்குமே தெரியாதா? ஒவ்வொரு ட்ரிப்பும் சாகும்போது மட்டும்தான் போயிட்டு ஒரு 10 நாளைக்கு அங்கங்க போய் ரைடு பண்றது, அந்த கள்ள சாராயத்தை வந்து கீழே ஊற்றி விடுறது. அந்த ஏரியா எம்எல்ஏக்கு தெரியாதா? அந்த ஏரியா எம்எல்ஏ தான் இது அந்த சாராயம் வடிக்கிறது காரணகர்த்தா இருப்பாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அரசியல்வாதியில இருந்து எல்லாருக்குமே இந்த கள்ள சாராயத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் போயிட்டு இருக்கு. பெரிய பங்கு வந்து அவங்க தான். இந்த கள்ள சாராயம் வடிக்கிறது யாருன்னா அரசாங்கம் தான் சொல்லணும். சாராயம் வடிக்கிறவன் வீட்டு வாசல் வந்து முதல்வருடைய போட்டோ ஒட்டி வச்சிருக்காங்க. இதை விட ஒரு கேவலம் நம்ம தமிழ்நாட்டு முதல்வருக்கு என்னங்க வரும்? ஒரு சாதாரணமான ஒரு கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியல, எப்படி வேற நீங்க என்ன பண்ண போறீங்க? அதுதான் சொன்னாங்க, நீங்க வந்து ஆட்சி விட்டு இறங்கிருங்க, முதலமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை, கண்டிப்பா ராஜினாமா பண்ணியே ஆகணும். அதாவது முதலமைச்சருங்கிற பெயர் மட்டும் தான் ஒரு யார் ஆட்சி இப்ப பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க?
பண்ணாரு.
எதுக்கு 10 லட்சம்? சாராயம் குடிச்சு சேர்த்தா அப்ப 10 லட்ச ரூபா கொடுத்தா சரியாயிடுமா? அப்ப என்ன 10 பேர் குடிப்பாங்க, குடிச்சு சாவான்.
இப்போ நடிகர் விஜய் வந்து நேரடியாக போய் அங்கே போய் அந்த ஆஸ்பத்திரியில் போய் அவங்க சந்திச்சு வந்திருக்காரு
சிவாஜி கணேசனோட மிகப்பெரிய அற்புதமான நடிகர்.
அப்படிங்கிறீங்க.
ஆமா, மிக அற்புதமான நடிப்புங்க.
நடிப்பு
இத்தனை ஒரு அண்ணாமலை சார் வந்திருந்தாரு, எடப்பாடி சார் வந்திருந்தாரு, எவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. இவர் போயிட்டு அட்டாட்டாட்டா. இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப நான் டைரக்டர் இருந்து ஒரு நடிகருக்கு எப்படி நடிப்பு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத நேற்று விஜயை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது தமிழ்நாட்டு ஆளன்னு ஆசைப்படுறல்ல, அதுக்குதான் பார்த்து அதானே நாங்கெல்லாம் முட்டா பசங்க.
ஏதாவது குடும்பத்துக்கு
நேற்று காலையில சினிமாவுக்கு வந்து இன்னைக்கு அரசியல் அமைச்சு நாளைக்கு நீ வந்து முதலமைச்சராக நாங்கெல்லாம் வாயில கை வச்சுட்டு உட்காந்துருக்கணுமா? தமிழ்நாட்டு மக்கள் நீ என்ன பண்ண?
போன போன பிறந்த நாளுக்கு, அதாவது 10th +2 படித்த பசங்களுக்கு வர்ற
யாருடைய பணத்தில் கொடுத்தீங்க சார்? அது யாருடைய பணம்? விஜய் பணம் ஒரு ரூபாய் கிடையாது. அவர் எங்கிருந்து ஸ்பான்சர் வாங்கி பண்ணாரு சொன்னா அசிங்கம். அது இது ஒரே முடிவு என்னன்னா, மத்திய சர்க்கார் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது இதை பார்த்து இதுக்கான ஒரு முடிவை கட்டினால் மட்டுமே தான் தமிழ்நாட்டுல என்ன ஒரு kallakurichi உருவாகாம இருக்கும்.
அப்ப நீங்க சொல்.
அல்லனா தமிழ்நாடு ஃபுல்லா.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு திரைப்பட இயக்குனர் அருள்செல்வன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். நான் வணக்கண்ணே.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறோம்.
ஆமா, மலேசியா போயிருந்தேன் இந்த புதுப்பட விஷயமா.
நீங்களும் சரி, திரைப்படத்துறையில் பயங்கர பிஸியாக தான் இருக்கீங்க.
அம்மா இப்போ ஏதாவது பண்ணி ஆகணும்ல. இப்போ நம்ம smart film international G Saravanan produce பண்ணுறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி.
40 days வந்து மலேசியாவில் ஷூட்டு, 20 days Chennai.
ஓ,
அந்த ப்ராசஸ்க்காக வேண்டி ஃபுல்லாக லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு,
லொக்கேஷன் பார்க்குறதுக்கு மலேசியா போயிருக்கீங்க.
ஆமாம் லொக்கேஷன் பார்த்துட்டு பர்மிட் வாங்கணும் இல்லையா? ஏன்னா டூரிஸ்ட் பர்மிட்டில் போக முடியாது, ஒர்க்கிங் பர்மிட் வாங்கணும்.
சரி,
அது சாதாரண விஷயம் இல்லை. அது அந்த விஷயங்களை போய் முடிச்சுட்டு வந்துருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஷூட்டிங் ஆரம்பிக்கிற விரைவில் ஆரம்பிப்பீங்க.
ஆமாம் ஆமாம், July end or August first week ஆரம்பிக்கணும்.
சரி,
மன்மதனை கண்டேன்.
இப்போ மன்மதனை கண்டேன் டைட்டிலாம் ரெடி பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள், சிறப்படைய.
ஆமாம் ஆமாம், thank you thank you thank you.
இப்போ சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் வந்து விஷச்சாராயம் சொல்லலாம், கள்ளச்சாராயம் சொல்லலாம்.
ம்.
இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இது வரைக்கும் ஒரு 53 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு 30க்கும் மேற்பட்டவங்க வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. அந்த 30 பேருடைய அவங்களும் பிழைச்சி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குன்னு அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியரே என்னை சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இவ்வளோ சாவு வந்திருக்காது. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த சுரேஷுங்கிறவர் இறந்த உடனே அந்த கலெக்டர் வந்து இது கள்ளச்சாராயத்தினால சாகலை அப்படின்னு சொன்னனால தான் மற்றவங்களாம் இது வேற ஏதோ ஒரு டெத்துன்னு சொல்லி திரும்ப போய் எல்லாம் கள்ள சாராயத்தை குடிச்சு டோட்டலாக எல்லாம் போய் லாக் ஆகி இன்னைக்கு இந்த அளவுக்கு உயிர் பலியானது காரணமே அந்த கலெக்டர் தான்.
சாப்பிட்ருக்காங்க.
நான் திராவிட மாடலில் ஆட்சியில் வந்து இந்த மாதிரி கலெக்டர்லாம் இருக்காங்க. அதில் என்ன சொல்கிறேன்னா, இது ஆண்டாண்டு காலமாக வந்து நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். போன வருஷம் கூட மரக்கணத்தில் நடந்துச்சு, அதுக்கப்புறமும் இது நடந்துகிட்டே தான் வருது, கண்டினியூவாக நடந்துட்டு தான் இருக்குது. இது எங்கே சாராயம் வடிக்கிறாங்கிறது யாருக்குமே தெரியாதா? ஒவ்வொரு ட்ரிப்பும் சாகும்போது மட்டும்தான் போயிட்டு ஒரு 10 நாளைக்கு அங்கங்கே போய் ரைடு பண்ணுறது, அந்த கள்ள சாராயத்தை வந்து கீழே ஊற்றி விடுறது. நீங்கள் சேனலில் டிவியில் கூட பார்த்துருப்பீங்க.
நேற்று கூட அந்த கல்வராயன் மலையில்
கல்வராயன் மலையில தான் காலகாலமாக நடந்துட்டு இருக்கு. அந்த ஏரியா எம்எல்ஏக்கு தெரியாதா? அந்த ஏரியா எம்எல்ஏ தான் இது அந்த சாராயம் வடிக்கிறது காரணகர்த்தா இருப்பாங்க. இதை நினைச்சா கண்டிப்பாக இது கட்டுப்படுத்த முடியும். ஆனா கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அரசியல்வாதியில இருந்து எல்லாருக்குமே இந்த கள்ள சாராயத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் போயிட்டு இருக்கு. பெரிய பங்கு வந்து அவங்க தான். இந்த கள்ள சாராயம் வடிக்கிறது யாருன்னா அரசாங்கம் தான் சொல்லணும். அரசாங்கமும் அந்த ஏரியா போலீஸ்காரங்க, அந்த ஏரியா அரசியல்வாதிகள் தான். இதை ஏன் தடுத்து நிறுத்த முடியல? அந்த சாராயம் வடிக்கிறவங்க வீட்டு வாசல் வந்து முதல்வருடைய போட்டோ ஒட்டி வச்சிருக்காங்க. இதை விட ஒரு கேவலம் நம்ம தமிழ்நாட்டு முதல்வருக்கு என்னங்க வேணும்? இவ்வளவுத்துக்கும் அந்த சாராயம் வடிக்கிறவன் வந்து அந்த திமுக ஆட்சிக்காரன், திமுக கட்சிக்காரன். இப்ப அவனுக்கு வந்து இவங்க என்ன தண்டனை கொடுக்க போறாங்க?
கிளை செயலாளர்
பல முறை வந்து கள்ளச்சாராயம் வடிக்கிறான்னு அரெஸ்ட் பண்றீங்க, அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க? ஒரு முறை ஒழுங்கான தண்டனை கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு அவன் வந்து பண்ணுவானா? இந்த சாராயம் வடிப்பானா? இத்தனை பேர் செத்துருப்பாங்களா? ஃபாரின்ல பாருங்க, திருடுனா கையை வெட்டிடுறான். திருட்டு கிடையாது இன்னைக்கு ஃபாரின்ல. இங்க நீங்க திருட்ட சொல்லி பழைக்கல விட்டுட்டு இருக்கீங்க, திருடுறதுக்கு பாடம் எடுக்கிறீங்க. வேற எப்படி கள்ளச்சாராயம் கட்டுப்படும் சொல்லுங்க?
இல்லை, போன முறை நடக்கும்போதே மரக்காணத்தில் நடக்கும் போதே முதல்வர் என்ன சொன்னார்னா, இனிமேல் தமிழகத்தில் வந்து கள்ளச்சாராயம் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது, கள்ளச்சாராயம் பண்ற வைக்கிறவங்கள தயாரிக்கிறவங்கள நான் இரும்புக்கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்னார்.
அவருக்கே இரும்புக்காரன் இல்லையா, வேற எங்க அடக்க போறாரு சொல்லு? அப்படி இல்ல, உண்மையிலேயே அவர் சொன்னது, அவர் சொல்லியிருந்தது செய்திருக்கணும், செய்தார் அவரு. அதுக்கப்புறம் எப்படி இவ்வளவு டெத் வந்துச்சு?
நீங்க சொன்ன மாதிரி இது நேத்தோ இன்னைக்கு நடந்த இது இல்லை, இது காலங்காலமா தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இதுக்கு இதை ஏன் கட்டுப்படுத்த முடியலங்கிற ஒரு சாதாரணமான ஒரு கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியல, எப்படி வேற நீங்க என்ன பண்ண போறீங்க? அதுதான் சொன்னாங்க, நீங்க வந்து ஆட்சி விட்டு இறங்கிருங்க, முதலமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மை, கண்டிப்பா ராஜினாமா பண்ணியே ஆகணும்.
இல்லை, அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே சொல்றாங்க, சமூக வலைத்தளங்களை தொடர்ந்து பார்த்தாலே எல்லாருமே வந்து முதல்வர் ராஜினாமா செய்யுங்க, உங்களுக்கு அந்த தகுதியை இழந்துட்டீங்க, உங்களால் நிர்வாகம் பண்ண முடியல, அதனால நீங்க வந்து ஆட்சியை விட்டு வெளியே வந்துருங்க அப்படிதான் நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா, நிர்வாகம் பண்ண முடியலங்கிறது அவர் ஆட்சியில உட்கார்ந்துல இருந்தே எல்லாருக்கும், மக்கள் எல்லாருக்குமே தெரியும், மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு முதலமைச்சர், அதாவது முதலமைச்சருங்கிற பெயர் மட்டும் தான் அவரு. யார் ஆட்சி இப்ப பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா.
ஏற்கனவே நான் ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருக்கேன், யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கு அவர் முதலமைச்சர் இருக்குன்னு அவசியமே இல்லையே. எதை எடுத்தாலும் சரி, இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு ஒரு படுபயங்கரமான ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு நம்மளால சேனல்ல பார்க்க முடியல, ஒரு கதறதில் பார்த்தா பார்க்க முடியல. இவர் போயிருக்கணும்ல, முதலமைச்சரே இவர் போயிருக்கணும். அவர் பையன் மட்டும் போய் அடுத்து முதல்வர் வர்றாரு பாருங்க பாருங்கன்ட்டு எங்கெங்க அனுப்புறீங்க?
அவர் எதுக்காக போனாரு? 10 லட்சம் ரூபா காசோலியை கொடுக்கறதுக்காக போனாரு.
எதுக்கு ஏன் 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க? எதுக்கு 10 லட்சம்? சாராயம் குடிச்சு சேர்த்தா 10 லட்ச ரூபா கொடுத்தா சரியாயிடுமா? அப்ப என்ன 10 பேர் குடிப்பான், குடிச்சு சாவான்?
அதை தான் நிறைய பேர் கேட்குறாங்க. சீமானே கேட்டாரு இந்த 10.
யாரோட பணத்தை கொடுத்திருக்காரு? இவர் இப்ப சொந்த பணத்தை தான் கொடுத்தாரு. மக்கள் வரி பணத்தை தூக்கி கொடுத்துட்டு 10 லட்ச ரூபா கொடுத்தா 10 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொடுத்தா சரியாயிடுமா?
கண்டிப்பா.
இதுக்கு ஒரு முடிவு என்ன? இதுக்கான முடிவு என்ன?
அதுக்குதான் சீமான் என்ன சொல்றாரு, இந்த சாராயம் காய்ச்சறான் பாத்தீங்களா, அவன் இது வரைக்கும் தொடர்ந்து நடத்திட்டு தான் இருக்கான்.
ஆமா,
அவன்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கும்ல, அவனை கண்டுபிடிச்சி அவனை பிடிச்சி அவன்கிட்ட இருந்து அந்த பணத்தை எடுத்து அவனுக்கு கொடுங்க, இழந்த குடும்பத்துக்கு கொடுங்க. எங்க பணத்தை ஏன் கொடுங்க?
ஆமா, அப்படி கொடுத்தீங்கன்னா இல்ல, அப்படி கொடுத்தீங்கன்னா மறுநாள் கட்சியில இருந்து விலகிடுவானே, அடுத்த கட்சியில போய் சேர்ந்துருவானே, வேற இவங்களுக்கு வருமானம் போகாத.
இல்லைன்னா உங்க கட்சியிலேருந்து கொடுங்க, திமுக இருந்து கொடுங்க.
இப்போ அந்த ஏரியா எம்எல்ஏக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் யார் இந்த சாராயம் வடிச்சிட்டு இருக்கிறது, யாரு சாராயம் விற்கிறது தெரியுமா தெரியாதா?
எம்எல்ஏக்கு தெரியும் இல்லை, எம்எல்ஏ தான் நடத்துறாரு.
சரி, ஓகே, நடத்துறாரு.
அப்படித்தான் வலைதளங்களை பேசுறாங்க.
அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு ஏங்க நீங்க வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க?
இல்ல அப்படி சொல்ல முடியாது. இல்லை, இன்னைக்கு திமுகங்கிற கட்சியும் இன்னைக்கு அது இருக்கிற அவ்வளவு வரையும் பாருங்க, எல்லாருமே குற்றப்பின்னணி உள்ளவர் தான் இருக்கிறாங்க.
ஏன்? ஆமா,
எல்லாம் எந்த மாவட்டத்தையும் எடுத்துக்கோங்களேன், அவங்களுடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தவறு செஞ்சு தான் உள்ள வந்திருப்பாங்க. மாவட்ட செயலராக இருப்பாங்க, அவங்க எம்எல்ஏ இருப்பாங்க, எம்எல்ஏ அமைச்சராக இருக்கிறாங்க. இதுல நீங்க யாரை குறை சொல்லுவீங்க?
அப்போ ஒன்று பண்ணலாம். ஒவ்வொரு டைம் எலெக்ஷன் வரும்போதும் சென்ட்ரல் ஜெயிலில் போய் எத்தனை பேர் கொலை பண்ணியிருக்காங்களோ கொலைகாரனை ஃபுல்லாக கூப்பிட்டு சீட்டு கொடுத்து நிப்பாட்டி வச்சிடலாம், பிரச்சனை கிடையாது. அப்படிதான் நடக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கேவலம் ஒரு கள்ளக்குறிச்சிங்க ஊர்ல வந்து இப்படிப்பட்ட மகா கேவலமான விஷயம் நடந்திருக்கு. இன்னைக்கு காலையில அந்த எம்எல்ஏ பேட்டி கொடுக்காரு, கள்ள சாராயம் வித்தது வந்து இப்ப அவரால் சரியா பேசக்கூட முடியல. கள்ள சாராயம் வித்தாங்க, குடிச்சாங்க, செத்துட்டாங்க, இதுக்கு வந்து நாங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயத்தை நீங்க வந்து அரசியல் ஆதாயம் தேடாதீங்க. உண்மைதானே அவங்க சொல்றாங்க. நீங்க எதிர்கட்சியில இருந்து இன்னைக்கு சொல்றாங்கன்னா சாராயம் வித்தது உங்க கட்சிக்காரங்க,
எம்எல்ஏக்கு தெரியாம நடக்குமா அது?
எம்எல்ஏக்கு தெரியாம நடக்குமா? அதுவும் கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இடையிலே வித்துட்டு இருக்கான்.
ஆமா,
போலீஸ்காரங்களுக்கு தெரியாதா? போலீஸ்காரங்களை கையை கட்டி போட்டுறாங்க, நீ கண்டுக்காத.
பணத்தை
என்ன பண்ணு? இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணும்? அந்த ஏரியா சட்டமன்ற உறுப்பினர் அந்த எம்எல்ஏ சொல்றது கேட்க தெரியும். எப்பா நம்ம ஆளுப்பா, நம்ம கட்சிக்காரன்ப்பா, கண்டுக்காதப்பா, அவன் கண்டுக்க மாட்டான். வேற என்ன பண்ண முடியும்?
அவரை பயிக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா அந்த அந்த எந்த போலீஸ்காரர் எதுவும் சொன்னாரோ அவருக்கு வேற ஏதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க கண்டுக்காம இருக்கிறதா அவங்களுக்கான மரியாதைன்னு நினைக்கிறேன். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றது ரொம்ப அற்புதமான ஆட்சி. அடுத்து என்னெல்லாம் நடக்கும் போது எத்தனை வருஷம் இருக்கு? அதாவது இதுக்காக ஒரு விஷயம் சார், இதுக்கு என்னன்னா ஒரே ஒரு விஷயம் கமல் சார் சொல்லியிருந்தாரு ஏற்கனவே ஒரு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், என்னைக்கு நான் மக்கள் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்காம ஓட்டு போடணும்னு ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இதுக்கு ஒரு முடிவு வரும்.
2 வருஷம் இருக்கு.
ஏன்னா அன்னைக்கு அந்த ஏரியாவில் உள்ள kallakurichi எம்எல்ஏ எத்தனையோ கோடி செலவு பண்ணி அதுல வந்து உட்கார்ந்துருக்கான். அந்த காசெல்லாம் எடுக்கிறதுக்கு இப்படிப்பட்ட தப்பு பண்ணிட்டு இருக்கான். இந்த தப்பை பண்ண இப்ப வைக்கிறது யாரப்போ? நாம தான் தப்பு பண்ண வைக்கிறோம். அதுக்காக இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை பண்ண விட்டு கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா.
இதுக்கான முடிவு என்னன்னா, அந்த ஏரியா சட்டமன்ற உறுப்பினர் ஃபர்ஸ்ட் தூக்குங்க. அந்த ஏரியா எம்எல்ஏக்கு ஃபர்ஸ்ட் தண்டனை கொடுங்க. அந்த ஏரியா எம்எல்ஏக்கு நீங்க தண்டனை கொடுத்தீங்கன்னா அப்பதான் மற்றவன் பயப்படுவான். அடுத்து சாராயம் வடிச்சாலும் அவனை தூக்குங்க. அந்த எத்தனை நாள் எங்க இருந்து வருது பாருங்க. இப்பதான் அவன் ஒரு நண்பர் சொன்னாரு, அந்த கெட்டு போனதை வந்து வாங்கிட்டு வந்து இவன் தண்ணி அடிக்க மாட்டான், இவன் வந்து கெட்ட கெட்ட பழக்கத்து கிடையாது அவன்.
யாரு? கண்டுக்குட்டி.
ஆமா, கண்ணுக்குட்டிக்கு அவன் தம்பி கொடுத்து டெஸ்ட் பண்ணுவான். அப்ப தம்பி கொடுத்து டெஸ்ட் பண்ண அவன் சொல்லியிருக்கான், அது ரொம்ப கெட்டு போனது, ரொம்ப மோசமா இருக்குன்னு. உடனே பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் ஜாஸ்தி ஊத்தி விட்டா சரியாயிடும், விட்டுரு, அப்பதான் நல்லா போதம்னு சொல்லியிருக்கான். தெரிஞ்சவன் பண்ணியிருக்கான். இவருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? வேணா பாருங்க சார், என்ன ஒரு மாசத்துல வெளியே வந்துருவான். இப்ப கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க, ஒரு மாசத்துல வெளியே வந்துருவான். மீண்டும் விற்க தான் செய்வான், மக்கள் குடிக்க தான் செய்வாங்க, மீண்டும் உயிர் இழப்பு வரும். எம்எல்ஏ முதலமைச்சர் வந்து உதயநிதிட்ட 10 லட்சம் ரூபாய் கொடுத்து போறாரு, சரியா போகும். என்ன பாருங்க, இது 10 நாள்ல டோட்டலாவே அமைதியாயிடும். அப்ப இதுக்கான ஒரு முடிவு என்ன?
10 லட்சம் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வந்து நிறைய எதிர்ப்பு இருக்கு.
ஆமா,
ஆமா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த 10 லட்சம் கொடுக்கறது
கண்டிப்பாக தப்பு சார். ஒரு என்ன ஒரு நல்ல காரியம் பண்ணி செத்துட்டான் அவன். ஒரு பனையில இருந்து ஒரு பரம்பரை தொழில் கீழே விழுகிறான், சாகுறான், அவனுக்கு என்ன கொடுக்குறீங்க? அதெல்லாம் விடுங்க சார். ராணுவத்துல இருக்க ஒருத்தன் வந்து செத்தான், அவனுக்கு என்ன சார் பண்றோம்? நம்ம தேசத்துக்காக பாதுகாப்பு இருக்கிறவன் அவனுக்கு அவரை அவன் செத்துட்டானா கவர்மெண்ட் வந்து ரொம்ப பெருமையா நம்ம நாட்டுக்காக அங்க இருந்து கஷ்டப்படுறவன் அவன் செத்துட்டானா அவனுக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 21 கொண்டு போங்கன்னா சரியாயிடுமா?
21 குண்டு முழங்க
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய், நம்ம நாட்டை காக்குறவனுக்கு 3 லட்சம் ரூபாய். இதோட கேவலம் வேற என்ன சார் வேணும்?
நாட்டுடைய அரசியல் சட்டம் அப்படி இருக்குது, என்ன பண்றது?
இதுக்கான முடிவு என்ன?
மக்கள் தான் சொல்லணும்.
அதைத்தான் சொல்றேன், மக்கள் என்னைக்கு
அதுதான் இல்லை, அதே மக்கள் தானே இப்போ 40க்கு 40 வெற்றி கொடுத்துருக்காங்க.
உண்மையை சொல்ல போனா 40 40 வெற்றின்னு சொல்றீங்க நீங்க. என்னென்னலாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
சொல்லுங்க.
நீங்க ஓட்டு எண்ணும்போது பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. விஜயகாந்த் மகன் பிரபாகரன் விருதுநகர்ல நின்று இருந்தான், முன்னணியில் இருந்தார்.
விருதுநகரில் போட்டிட்டாரு, முன்னணியில் இருந்தார்,
எப்படி சார்? ஏங்க, அதாவது எல்லா ஏரியாவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். எப்படி எப்படிலாம் வந்துச்சு, எப்படி எப்படிலாம் வந்துச்சு. மிகப்பெரிய ஒரு கோல்மால் ஆட்சி நடந்ததா இது. ஒரு விஷயம் என்னன்னா, ஆளுங்கட்சி தான் இதுல ஜெயிக்கும் அப்படிங்கிறது ஒரு காலங்காலமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதான் நடக்கும். ஆனா இப்ப நடந்தது என்ன? நேர்மையான ஒரு தேர்தலா? உண்மை சொல்லுங்க, நான் அடிச்சு சொல்றது நேர்மையான தேர்தல் இல்லை. அங்க வந்து பிரபாகரன் ஜெயிச்சிருவாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, கன்ஃபார்ம். பிரபாகரன் ஜெயிக்க போறாரு அப்படின்னு கன்ஃபார்ம். ஆனா திடீர்னு பார்த்தா அப்படியே மாறுது, அப்படியே மாறுது. என்னங்க இது?
கடைசி நேரத்தில் மாறிடுச்சு.
என்ன இது? அப்பவும் பிரபாகரன் வந்து திரும்ப சொல்றாரு, திரும்ப மீண்டும் ரீகவுண்டிங் பண்ணுவோம், பண்ணுங்க அப்படின்ட்டு. ஏன் பண்ணது? நீங்க ரீகவுண்டிங் பண்ணலாம்ல, நேர்மையா இருந்திருக்குல்ல, அவர் தானே ஜெயிச்சிருக்காரு, ரீகவுண்டிங் பண்ணுங்க.
இப்போ அவர் மறு வாக்கு எண்ணிக்கை கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருக்காரு.
அது என்ன நடக்குன்றீங்க?
அது இன்னும் எப்படியும் ஒரு 2 வருஷம் ஆகும் வர்றதுக்கு, ஆட்சி முடிஞ்சிடும்
2-3 வருஷம் ஆகும், அதுக்குள்ள இந்த ஆட்சி கவுந்துரும். ஆட்சி கவுந்துரும், நாளைக்கு கூட ஆட்சி கவுரலாம், சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
ஆமா, அதனால இது வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி செத்தவங்களுக்கு இந்த 10 லட்ச ரூபாய் கொடுத்து கண் துடைப்பு வேலைலாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம்.
இப்போ நீங்கள்
இதுக்கான ஒரு முடிவு என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம முடிவு பண்ணணும்.
பேசும்போது சொன்னீங்க, கமல்ஹாசன் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்கி ஓட்டு போடுறவங்க வந்து அந்த இதை வந்து குறை சொன்னாருன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா
அதே கமல்ஹாசன் தான் திமுக கூட்டணியை வந்து போன தேர்தலில் வந்து எதிர்த்தாரு, டிவியை உடைச்சாரு இல்லையா?
ஆமா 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 ஆமா.
எல்லாரும் பார்த்தோம். ஆனால் அதே கமல்ஹாசன் இந்த 40 இந்த தொகுதியை பிரச்சாரத்துக்கு போய் திமுக பாடுபட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு அதுல கூட்டணி கட்சி வெற்றி பெற்ற எம்பி எல்லாம் இன்னைக்கு அவரை போய் சந்திச்சு சால்வை போட்டு அவர்கிட்ட வாழ்த்து பெறுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அது மட்டும் இல்லாம இப்ப இறந்துருக்காங்களே இந்த இதுக்கு, இப்ப அவர் வாயை திறக்கலையே, எங்க போனாரு?
ஆமாம் ம் ம் அவர் திறக்கல யாருமே. அதாவது உண்மையா குரல் கொடுக்க வேண்டிய ஆட்கள் யாருமே குரல் கொடுக்கல.
ரஜினி எங்க போனாரு?
சித்தார்த் ஒரு சின்ன விஷயத்துக்கு குரல் கொடுப்பாரு, அவர் சத்தத்தை காணும். ரஜினி சார் எப்பவுமே குரல் கொடுக்க மாட்டார்.
சைலண்ட் ஆயிடுறாரு.
ரஜினி சார் எப்பவுமே குரல் கொடுக்க மாட்டார், அவரை வாய் அடைச்சிருவாங்க. சார் இந்த விஷயத்தை வந்துடும், கமல் சார் விஷயத்துக்கு வருவோம். நான் உங்கள்கிட்ட வார்த்தை சொன்னேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கறத சொன்னேன்.
ஆமா,
5 வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா இருந்தாரு. இப்போ அவர் எங்க சேர்ந்திருக்காரு?
அதான் சொல்றேன், திமுக கூட்டணி சேர்ந்து பிரச்சாரத்துக்கு போனார்ல.
அதுக்கப்புறம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பழைய கமல் சார் இல்ல. அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கமல் சார் இருந்து அன்னைக்கு கள்ளக்குறிச்சியில ஃபர்ஸ்ட் பேர் இருந்திருப்பாரு. இங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் அவரும் கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்துட்டாரு, அவ்வளவுதான்.
இல்ல கூட்டணி கட்சிக்காரங்க ஓரளவு வந்து வாய் திறக்கிறாங்க, நானும் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன், போராட்டம் பண்ண போறேன்னு. நீங்களும் கூட்டணியில் இருக்கீங்க இல்லையா?
யாரு? ஆமா.
இல்ல திருமாவளவன் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன், கண்டன அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம் ம் ஆமா.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க, எல்லாரும் பண்றாங்க.
ஆ ம்
கமல் வாயை திறக்கலையே. இல்ல அவரு கூட்டணி கட்சி தானே, ஆதரவு கொடுத்துருக்காருல்ல திமுக இதுக்கு கூட்டணிக்கு.
திறக்க மாட்டாரு, திறக்க மாட்டாரு. நான் அதுக்கு தான் சொன்னேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கமல் சார் வேற, இப்போ இங்க வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இருந்த கமல் சார் வேற. அந்த கமல் சார் இருந்தா முதல் முறையா வாய் திறந்திருப்பாரு. நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவு விஷயங்கள்லாம் பண்ணிருக்காரு பார்த்திருப்பீங்க. வேற யாருமே வாய் திறக்கல சார். இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது எத்தனை பேர் குரல் கொடுத்தாங்க? அரசியல் இருக்க ஒரு சிலர், நீங்க சொன்னீங்க திருமாவளவன் அப்படின்னு சொன்னீங்க, ஓகே.
அதுவும் அவங்க கூட்டணி கட்சிக்காரங்களே, அதுவும் முதல்ல அவங்க குரல் கொடுக்கல.
ஆமா, சூர்யா
சமூக வலைத்தளங்கள்ல நிறைய எதிர்ப்பு வந்துச்சு,
அந்த ஏரியாவுக்கு அவர் போக முடியாதுங்கிறதுக்காக குரல் கொடுத்தாரு. அது புரிஞ்சுக்கணும் நீங்க. அவர் குரல் அப்படி நேத்து போகும்போது பாத்தீங்கன்னா பிரச்சனையாச்சு. சட்டசபையில நீங்க இதை பற்றி பேசலன்னு சொல்லி பொம்பளைங்களாம் சத்தம் போட்டாங்க, பார்த்திருப்பீங்க. அதுக்காக தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அவர் குரல் கொடுத்திருப்பாரு தவிர உண்மையாக வந்து அங்க kallakurichi மக்களுக்கு உண்மையாக குரல் கொடுத்தது எத்தனை பேர்? யாருமே இல்லை சார். எனக்கு கேட்டால் யாருமே இல்லை. எல்லாம் தன்னுடைய சுயநலத்துக்காக பண்ணிக்கிட்டாங்களே தவிர kallakurichi மக்களுக்காக உண்மையாக குரல் யாருமே கொடுக்கல. முதல் முறை நடந்த உடனே முதல்வர் அங்க போயிருக்கணும். யார் போனா?
போகல.
எடப்பாடி பழனிசாமி சார் முன்னாள் முதல்வர் போனாரு, அண்ணாமலை போனாரு.
அண்ணாமலை போனாரு.
வேற யார் போனா? அண்ணாமலை போனார். ஒரு நல்ல விஷயத்த சொன்னார், கள்ளுக்கடையை திறங்க, இதெல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. கள்ளுக்கடை எப்படி திறப்பாங்க? இருக்கிற மதுபான கடைகள் எல்லாம் அவங்களுக்கு உள்ளது, எப்படி கள்ளுக்கடை திறப்பாங்க? கள்ளுக்கடை திறந்தா எவ்வளவு பனைமர தொழிலாளர்கள் எவ்வளவு பேர் இதுல வந்து பிழைப்பு நடக்கும் உங்களுக்கு? பண்ண மாட்டேங்கிறாங்களே. பக்கத்துல இருக்க கேரளாவில் இல்லை, அங்க ஒயின் ஷாப்பும் இருக்கு, கள்ளுக்கடையும் இருக்கு. ஒயின் ஷாப்ல விற்கலையா? கள்ளுக்கடை கல் விற்கலையா? பனைமர தொழிலாளி வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல.
கேரளா மட்டும் இல்லை, கேரளா மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையுமே இருக்கு.
அதை ஏன் சார் தமிழ்நாட்டுக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க?
இப்போ டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துன்னு நினைக்கிறாங்க.
அதைத்தான் சொன்னேன், இருக்க மதுபான கடைகள் ஃபுல்லாக அவங்களுக்குள்ளதான். யோசிச்சு பாருங்க.
இங்கே வருஷத்துக்கு 45,000 கோடி டாஸ்மார்க் மூலம் வருமானம் கிடைக்குது. அதை இழக்க விரும்புவாங்களா? அது மட்டும் இல்லாமல் அடுத்த டார்கெட்டு அவங்க வந்து 50,000 கோடி டாஸ்மார்க்கில் வியாபாரம் பெருகணும், அதை எப்படி முன்னேற்று கொண்டு போகிறதுங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க.
வேற எப்படி கள்ளுக்கடை திறப்பாங்க? ம் ஆமாம் ம்
அப்போ இன்னும் மக்களை வந்து குடிக்க அடிமைப்படுத்தணும் தானே நினைக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக வராது.
அதை மூடணுங்க என்ன இல்லையே.
எப்படி வரும்?
அப்படி இருக்கும்போது அப்புறம் எப்படி அவங்க கள்ளுக்கடையை திறக்க அனுமதிப்பாங்க?
அது உண்மைதான். பாருங்க, கனிமொழி எம்பி போகலையே.
வாய்ப்பு இல்லை. இல்லை, அவங்க தான் சொன்னாங்களே, எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, பிரச்சாரத்தை என்ன சொன்னாங்க?
ஆ ஆ
தமிழ்நாட்டில் தான் வந்து இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, காரணம் வந்து டாஸ்மாக்கு.
ஆ ஆ
அப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த அம்மா ஒரு மேடையில் பேசுகிறாங்க, அப்படி தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாயிட்டு இருக்காங்க, இங்கே இருக்கிற டாஸ்மாக் கடையில் குடிச்சு எல்லாமே இறந்துடுறாங்க, அங்கே இருக்க பெண்கள் விடவாயிடுறாங்கன்னு.
ம் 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 ஆ
இப்போ அந்த அம்மா வாயை திறக்கலையே. இப்போ அவங்க அண்ணன் ஆட்சி தானே நடக்குது.
எப்படி திறப்பாங்க? ஆமா, எப்படி திறப்பாங்க? இருக்க, அதான் திரும்ப திரும்ப சொன்னேன், இருக்கிற மதுபான காலைகள் அனைத்துமே இவங்களுக்குள்ளதான். 70% மதுபான காலைகள் இவங்களுக்குள்ளதான். வேற எப்படி வாய் திறப்பாங்க?
அதை 3 நாளே எல்லாம் கொஞ்சம் சரியாக இருக்கும்,
இல்லைங்க, இது என்னன்னா, இது காலங்காலமாக நான் சொல்ல ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி காலங்காலமாக நடந்துட்டு ஒரு விஷயம். கள்ளச்சாராயம் விற்கிறத முழுமையாக கட்டுப்படுத்தணும், முழுமையாக கட்டுப்படுத்தணும். அப்படி கள்ளச்சாராயம் விற்கிறத வந்து முழுமையாக கட்டுப்படுத்தணும்னா இப்போ இருக்கிற அரசியல்வாதிகிட்ட தான் அனைத்துமே இருக்கு. இவங்களை நினைச்சா முடியாதா? இப்போ ஓடுறீங்களா ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு சந்து குந்தா ஓடிட்டு இருக்கீங்களா, எங்கெங்கெல்லாம் விற்கிறாங்க, காய்க்கிறாங்க, எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ட்ரம்மெல்லாம் உடச்சி போட்டு வரீங்களே. இதை ஏன் நீங்க வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி பண்ணக்கூடாது? இந்த மரக்கணத்து சம்பவம் நடக்கும்போது நீங்க பண்ணிருக்கலாமே. அன்னைக்கு 2 நாள் ஓடுனீங்க எல்லாரும், என்னாச்சு இப்போ? அப்போ ஒவ்வொரு டைமும் 50 பேர் செத்தால் மட்டும்தான் நீங்க வந்து கள்ளச்சாராய ஒழிப்புக்கு நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க.
குரல் கொடுப்பாங்க. அப்போ
அப்ப இதை விட்டு ஒரு 10 நாள் சரியாயிடும். அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு 100 பேர் சாவான், அப்போ ஒரு 4 நாள் ஓடுவீங்க. அப்ப இது எப்படி தான் ஒழிக்க போறீங்க?
எல்லா ஆட்சியிலையும் அப்படிதான் இருக்கு. என்ன சொல்றது, இந்த ஆட்சியும் அப்படிதான் இருக்கு, இதுக்கு முந்தின ஆட்சியும் அப்படிதான் இருக்கு.
இது உனக்கு சொன்ன, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த கள்ள சாராயம் வடிப்பு நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை ஏன் கட்டுப்படுத்த முடியல? எப்படி கட்டுப்படுத்துறது? அரசாங்கம் நினைச்சால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும், நாம நினைச்சு கட்டுப்படுத்த முடியாது. அந்த அரசாங்கம் அதுக்கான முடிவு எடுக்கணும்.
இப்போ இதே காவல்துறை என்ன பண்றாங்க, பனைத்தொழிலாளி வந்து அவன் பதினி இறக்குறதுக்கு மரத்துல களையம் கட்டியிருக்கான்.
ம் ம்
இவன் கீழே இருந்து ஷூட் பண்றான். என்னன்னா அவன் கல்லுக்கு களையம் கட்டியிருக்கான்னு. அவன் பதினி இறக்குறதுக்கு களையம் கட்டியிருக்கான்னு சொல்றான். இல்லையா நான் கல் இறக்குறது இல்லை, பதினி தான் இறக்குறேன்னா அங்கே ஷூட் பண்றது.
ம்
ஆனால் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறோன்னு விட்டுறாங்க ஈஸியாக.
இத்தனை பேர் சாவுக்கு காரணகர்த்தாவாயிடுறாங்க.
ஆமாம், அன்னைக்கு இந்த கள்ளுக்கடை நீங்கள் திறந்த மாதிரி அண்ணாமலை சொன்ன மாதிரி கள்ளுக்கடையை திறந்தாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 10 லட்சம் பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் அன்னைக்கு மேலே போகும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
அவங்க குழந்தைகளை ஒரு நல்ல படிக்க வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்குது.
ஆமா, ஆல்ரெடி இந்த பனைமர தொழில் வந்து நலிந்து போனது காரணம் யாரு?
ஆனால் அது அரசாங்கம் செய்ய மாட்டாங்க. அரசாங்கம் தான்.
அரசாங்கம்.
ஆமாம்
இந்த அரசாங்கம் வந்து இந்த பனைமர தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை பண்ணி கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். கள்ளுக்கடையை தரங்க, கள்ளு குடிச்சு யாராவது செத்துருக்காங்களா? சாராயம் குடிச்சு தான் செத்துருக்காங்க. அப்ப மக்கள் சாவறது காரணமா இருக்கிற கள்ளச்சாராயத்தை திறந்துட்டு அப்புறம் அது பண்ணலாமா?
சார், அது வந்து ஒரு இயற்கையாக பானம் சார். அது அது மரத்துலேருந்து இயற்கையாக வரக்கூடிய ஒரு பனம்பால்.
ஏன் பண்ணக்கூடாது?
அது அதில் வந்து ஆல்கஹாலை வந்து அவ்வளோலாம் நீங்கள் இப்போ சாராயத்தில் இருக்கிறதோ விஸ்கி பிராண்டில் இருக்கிறதோட கம்மியாக தான் இருக்குது.
ஆமா ஆமா, அதுவும் ஆள்களால சொல்லவே முடியாது.
4% தான் அதில் ஆல்கஹால் இருக்குது.
அது ஆள்கள் சொல்ல முடியாது.
ஆமாம்,
நீங்க அதை சாப்பிட்டாலே உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி தான் வருது, போதை வரல. அதை குடிக்கிறவங்களுக்கு தெரியும், கள்ளு குடிக்கிறதுனால போதை கிடையாது, உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி தான் வருது. அதை வந்து நீங்க வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறீங்க.
இல்லை அந்த காலத்திலே குழந்தைகளுக்கு அதான் கொடுத்துருக்காங்க, சங்கில கொடுத்துருக்காங்களே.
ஆமா, கண்டிப்பா. அதுக்கு என்ன முடிவு அப்படிங்கிறது அரசாங்கம் ஒரு நல்ல முடிவா எடுக்கணும். ஆனா எப்படி எடுக்கும் அப்படிங்கிறது,
இல்லை இப்போ பாதிக்கப்பட்டு இப்போ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள இப்போ பாதி பேர் வந்து பூர்ண குணமாகி வீட்டுக்கு வந்தால் கூட அவங்களுடைய கண் பார்வை போயிடும் அப்படிங்கிறாங்க.
ஆமா, அவங்களுக்கு டெஃபினட்டா போயிடும், ஒவ்வொரு உறுப்புகளா போயிடும். அவங்களுக்கு வந்து அவங்க குணமாகி வந்தால் கூட அதிகபட்சம் ஒரு மாசம் தான் அவங்களுடைய வாழ்வு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி கண் அடிபட்டுரும், அப்புறம் லிவர் போகும், கிட்னி போகும். அவங்களுடைய வாழ்க்கை ஒரு மாசம்ங்கிறது சந்தேகமான விஷயம் தான். ஏன்னா அந்த மாதிரி உள்ள ஒரு பாய்சன் உள்ள போயிடுச்சு. ஏன்னா ஒரு சிலருக்கு டப்பு டப்புன்னு பார்த்த முடிவு வந்துருது, கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கு, அப்படித்தானே போயிட்டு இருக்கு இப்போ.
இப்போ நடிகர் விஜய் வந்து நேரடியாக போய் அங்கே போய் அந்த ஆஸ்பத்திரியில் போய் அவனை சந்திச்சு வந்திருக்காரு
சிவாஜி கணேசனோட மிகப்பெரிய அற்புதமான நடிகர்.
அப்படிங்கிறீங்க.
ஆமாம், மிக அற்புதமான நடிப்புங்க.
நடிப்பு
இத்தனை ஒரு அண்ணாமலை சார் வந்திருந்தாரு, எடப்பாடி சார் வந்திருந்தாரு, எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. இவர் போயிட்டு அட்டாட்டாட்டா. இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நான் டைரக்டர் இருந்து ஒரு நடிகருக்கு எப்படி நடிப்பு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத நேற்று விஜயை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ஏன் அப்படி என்ன பண்ணாரு?
அப்படி வர்ற அப்படி நிற்கிறாரு. டாட்டா டாட்டா, ஏய் இப்போதான் என்னதான் நீ அரசியல் ஆரம்பிச்சுட்டா கூட இப்படியா 2 சீட்டு கூட வாங்க முடியாது. அது ரெண்டாவது, அது வேற. அவர் இப்பவே அவர் முதலமைச்சர் ரேஞ்சில் அவர் அங்கே போயிட்டு அவருடைய நடவடிக்கைகள் இருந்து என்ன பண்ணீங்க? போயிட்டு போனீங்க, போயிட்டு அந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து ஒரு 4 குறை சொல்லியாச்சு. அது எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்கோம். திராவிட மாடல் ஆட்சியே தவறு நாங்க சொல்லிட்டு இருக்கோமே, அது நீங்க போய் சொல்லி தரணுங்க அவசியம் இல்லை. நேற்று போனனால என்ன சார் நடந்துச்சு? விஜய் வந்தார், ஓகே
அங்கே உள்ள மக்களுக்கு சரி விஜய் வந்து ஒரு ஆறுதல் சொன்னாருன்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்காக போயிருக்காரு அவரு.
சரி. இவர் ஆறுதல் சொல்லிட்டா அந்த செத்து போனவங்க எல்லாரும் வாழ்க்கை ஒளிமயம் ஆயிருமா சார்?
இல்லை
ஒரு மனுஷனா இருந்தா நீ வந்து நீ சமுதாயத்துல ஒரு பெரிய ஆளு. அடுத்து கட்சி ஆரம்பிச்சு நீ ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு பகல் கனவு கண்டுட்டு இருக்க. ஓகே, நீ அங்க போய் அந்த மக்களுக்கு நீ என்ன பண்ண? நீ ஏதாவது ஒன்று பண்ணணும்ல சார். அதாவது தமிழ்நாட்டு ஆள நீ ஆசைப்படுறல்ல, அதுக்கு தான் பார்த்து அதானே நாங்கெல்லாம் முட்டா பசங்க.
ஏதாவது குடும்பத்துக்கு
நேற்று காலையில் சினிமாவுக்கு வந்து இன்னைக்கு அரசியல் அமைச்சு நாளைக்கு நீ வந்து முதலமைச்சராக நாங்கெல்லாம் வாயில கை வச்சுட்டு உட்காந்துருக்கணுமா? நேற்று இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு
சார், அவருக்கு தான் நிறைய ரசிகர் பட்டாளங்கள் இருக்காங்களே சார்.
சார். ரசிகர் படம் ரஜினி இருந்து எல்லாருக்கும் இருந்து சார். சிவாஜிக்கு இல்லாத ரசிகர்களா? சிவாஜிக்கு இல்லாத ரசிகர்களா சார் சொல்லுங்க? ரஜினி சாருக்கு தான் ரசிகர் இல்லையா? கமல் சாருக்கு ரசிகர் இல்ல?
இல்லை, இவருக்கு இருக்க ரசிகர்கள் வெறித்தனமெல்லாம் இருக்கிறாங்க.
எல்லாருமே வெறித்தனமா இருப்பாங்க. ஆனா அரசியல் ஆரம்பிச்சா தான் தெரியும். அரசியல் ஆரம்பிச்சா எத்தனை பேர் ஓட்டு போடுவான்னு தெரியும்.
இல்லை, அவர் என்ன, அவரை அந்த ரசிகர்கள் நம்பித்தானே அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அதான் பொறுத்து பாருங்க சார். சார் நேற்று போயிட்டு ஓகே அவர் முதலமைச்சர் ஆகட்டும், அதெல்லாம் நாங்க ஆக விட மாட்டோம். அவர் என்னதான் தலைகள் இருந்தாலும்
ஏங்க உங்க திரைத்துறையில இருக்க நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா சார், நீ பந்தியா நடிச்சியா போயிட்டு. அதுக்கு ஒருத்தர் இருந்தார், எம்ஜிஆர் இருந்தாரு, ஜெயலலிதா இருந்தாங்க, இவங்களாம் ஓகே. நீ யார்? நீ சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ என்ன பண்ணிட்ட? நீ வந்து நீ கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றியா?
ஏங்க இப்போ போன பிறந்த நாளுக்கு அதாவது 10th +2 படித்த பசங்களுக்கு வர்ற
தமிழ்நாட்டு மக்கள் நீ என்ன பண்ண? யாருடைய பணத்தில் கொடுத்தீங்க சார்? அது யாருடைய பணம்? விஜய் பணம் ஒரு ரூபா கிடையாது. அவர் எங்கிருந்து ஸ்பான்சர் வாங்கி பண்ணாரு சொன்னா அசிங்கம். அது அவருடைய பணம், எந்த பணம்?
அவருடைய பணம் இல்லைன்றீங்களா?
அவர் பணமே கிடையாது.
வெளியே டொனேஷன் வாங்கினாரா?
டொனேஷன் வாங்கி கொடுத்த பணம் சார்.
அப்படி ஒன்றும் பெரிய தெரியலையே. அது ஒன்றும்
அது தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். வந்தியா நடிச்சா போயிட்டு. நீலாம் அரசியல் ஆரம்பிச்சு மக்களை வந்து ஏமாத்தணும், மக்களை முட்டாளாக்கணும், முதலமைச்சர் ஆகணும், அதெல்லாம் நடக்காத காரியம். நேற்று அங்க கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கிற அந்த மக்கள் இந்த அளவுக்கு ஒரு, அதாவது கள்ளச்சாராயம் குடிச்சது தப்பு, செத்தது தப்பு, விடுங்க முடிஞ்சது. நீ அங்க போயிட்டு அந்த மக்களுக்கு நீ என்ன பண்ண
இல்லை, ஏதாவது கொடுத்து வந்திருக்கணும். இப்போ அவங்க 10 லட்சம் கொடுத்தாங்க.
சார்? ஆறுதல் நானும் நீங்களும் தான் சொல்றேன் சார்.
அண்ணாமலை வந்து 1 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்களும் போய் ஏதாவது பண்ணியிருக்கணுங்கிறீங்க.
அதாவது ஆறுதல் நீங்க சொன்னாலும் ஒரு ஆறுதல் தான், நான் சொன்னாலும் ஆறுதல் தான். ஒரு கெட்டவன் ஒரு அயக்கும் போய் ஒரு ஒரு சாவு வீட்டுல போய் ஆறுதல் சொன்னா ஆறுதல் தான். நீ அந்த இடத்துல இல்ல, நீ இருக்கிறது வேற இடம். உன்ட பணம் இல்லையா? 100 கோடி 150 கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்க ஒரு படத்துக்கு. ஒரு 20 கோடி ரூபாய் எடுத்துட்டு போ. இப்ப கவர்மெண்ட் 10 லட்ச ரூபா கொடுத்தா நீ 20 லட்ச ரூபாய் கொடு, அப்போ உன்னை பாராட்டணும். பரவாயில்லடா, கவர்மெண்டோட ஜாஸ்தி பண்றான் இவன் மனுஷன்டான்னு சொல்லிட்டு.
இல்லை 10 லட்சம் கொடுக்குறே தப்புங்கிறீங்க.
இல்ல, அதாவது இவன் இந்த அளவுக்கு சொல்றதுக்காக சொல்றான். அதாவது கள்ளசாராயம் குடிச்சது தப்பு தான், கவர்மெண்ட் வந்து 10 லட்சம் ரூபாய் கொடுத்து ஊக்குவிக்கிறது தவறு தான். இவர் இந்த அளவுக்கு பேசுறாருல, இவர் என்ன பண்ணாரு? நான் கேட்கறேன்.
ஒருவேளை இனிமேல் ஏதாவது கொடுப்பாரு.
என்ன இப்போ என்ன ஒரு 50 பேர் செத்துக்கு போறோமா சொல்லுங்க? என்ன 50 பேர் செத்துக்கு போறோமா? அதாவது 10 லட்ச ரூபா கொடுத்த கவர்மெண்ட்டை குறை சொல்ற நீ, நீ என்ன பண்ண?
அவர் 10 லட்சம் கொடுத்ததுக்கு அவர் குறை சொல்லலை. விஜய் வந்து என்ன சொல்றாருன்னா, இது அரசுடைய அஜாக்கிரதை அப்படின்னு சார்ட்டா மினிஸ்டர்
அது அவன் இல்லை சார், உங்களுக்கு எனக்குமே தெரியும், மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அவர் ஒரு
கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும். கவர்மெண்ட் பண்ண விஷயம் தான் இது. கவர்மெண்ட் வந்து உஷாரா இருந்தது நடந்திருக்காது. கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுதான் இது நடக்கிறது. கவர்மெண்ட் தெரிஞ்சு நடக்கிறது. உண்மையான விஷயம் என்னன்னா, சாராயம் வடிக்கிறத தடுத்து நிறுத்துங்க. ஏன் இத்தனை ஆண்டு காலமா ஏன் இதை தடுத்து நிறுத்த முடியல? அரசியல்வாதிகளுடைய தலையீடு. அரசியல்வாதி தான் நடத்துறது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும் சார். ஒரு விஷயங்க, தமிழ்நாட்டு போலீஸ் மாதிரி உலகத்துல எங்கேயுமே போலீஸ் கிடையாது. தமிழ்நாட்டு போலீஸ் தான் போலீஸ். அவங்க வாயை மூடிட்டு இருக்காங்கன்னா அவங்களால வந்து அதை கட்டுப்படுத்த முடியும் அவங்களால.
கை கட்டப்பட்டிருக்கு
அதுதான் விஷயம். அரசியல்வாதிகளோட தலையீட்டுல அவங்க கையை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஒரு நாள் விட்டா போதும் சார், 24 மணி நேரத்துல தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க எவன் கள்ளச்சாராயம் விற்கிறானோ, எவன் வந்து வடிக்கிறானோ எல்லாரும் தூக்கி கொண்டு சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி உள்ள போட்டுருவாங்க.
சார்.
தமிழ்நாடு போலீஸ் தான் அந்த அளவுக்கு பவர் இருக்கு.
இல்லை நேர்மையான அதிகாரி இருக்காங்கல்ல, அவங்க செய்ய வேண்டியதுதானே.
ஆமா, அதை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. எப்படி பண்ண முடியும்?
இல்லை நேர்மையான அதிகாரி இருக்காங்களா, அது மீறி செய்வாங்களே
முடியாத. எப்படி முடியும்? உடனே மாத்திருவாங்களே. அந்த நேர்மையான அதிகாரிகள்
சார். மாத்துனாங்களா மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
மக்கள் தான் ஒண்ணும் பண்றது இல்லை. என்ன பண்ண முடியும்? நேர்மையான அதிகாரி இருந்தா தான் அவங்க ஏதாவது ஒரு கேஸ் கொடுத்து உள்ள போட்டுறாங்க, அவங்க இடத்த மாத்துறாங்க. நிச்சயமா சார், தமிழ்நாட்டு போலீஸ் நினைச்சால் இதை வந்து 24 மணி நேரத்தை தடுத்து நிறுத்த முடியும். ஆனா அவங்க கையை கட்டி போட்டு வச்சுட்டாங்க. அரசியல்வாதிகள் பண்ணக்கூடிய விஷயம் தான் இது. இதுக்கு என்ன முடிவு? யார் முடிவு கட்டுறது? இது ஒரே முடிவு என்னன்னா, மத்திய சர்க்கார், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது இதை பார்த்து இதுக்கான ஒரு முடிவை கட்டினால் மட்டுமே தான் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு kallakurichi உருவாகாம இருக்கும்.
அப்ப நீங்க
அல்லனா தமிழ்நாடு ஃபுல்லா பல kallakurichi உருவாயிட்டு இருக்கும்.
மத்திய சர்க்கார் தலையிடணும்னா இப்போ ஆட்சியை கலைக்க சொல்றீங்களா?
ஆட்சியை கலைக்கலாம், நல்லதுதான். அதாவது ஆட்சியை கலைச்சு தான் மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட என்ன பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்க? இங்க வந்து ஆட்சியை கலைச்சு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்ல விஷயம் பண்ணணும்னு அவசியம் இல்லையே. அவங்க ஆர்டர் போடுறதுக்கு இது இருக்குல்ல, பண்ணல, அதை பண்ணாதான் நடக்கும்.
இல்லை நினைச்சா பண்ணலாம் அவங்கெல்லாம்.
இது எவன் தப்பு பண்றான் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கன்ஃபார்மா சொல்லி இதுக்கான முடிவு பண்ணணும். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள பல கள்ளக்குறிச்சிகள் உருவாகும். இந்த 50 டெத்து இல்ல, 500 டெத்தும் நடக்கும் கண்டிப்பா.
தொடரும் தொடர்கதை.
இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. போன வருஷம் நடந்துச்சுல்ல, மரக்காணத்துல நடந்துச்சு, நம்ம தானே பார்த்தோம். ஒரு வருஷம் தானே ஆச்சுங்க.
இல்லை
50 அன்னைக்கு 18, அன்னைக்கு 50, 53. என்ன எத்தனை டெத்து நடக்கும்னு தெரியாது.
இல்லை இதுவரைக்கும் இல்லை, இந்த நிமிடம் வரைக்கும் 53 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா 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 உண்மை.
53 பேர் உண்மைதானா அது?
இன்னும் பல பேர் கவலைக்கிடமா இருக்காங்க.
இல்லை நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா 53ங்கிறது சும்மா சாதாரணமாக சொல்றாங்க, இதுக்கு அதிகமாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அதாவது பல பேர் நிலைமை கவலைக்கிடம். இதை சொல்லி தான் திருப்பி டெத்தை வெளியே விடுறாங்க.
இல்லை உயிரிழப்பு 53 பேர்னு அரசு அறிவிக்குது இல்லையா?
ஆமா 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 ம்
ஆனால் நியாயப்படி பார்த்தா இது வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்கலாம் இருக்கலாம்.
பொதுவாகவே எப்படின்னு ஒரு பெரிய சம்பவம் நடக்கும்போது ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவங்க போலீஸில் வந்து காவல்துறை தமிழக அரசுல வந்து ஒரு சின்னதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஆனால் பின்னாடி பார்த்தா நிறைய இறந்துருப்பாங்க.
ம்
சரி, மக்கள் பயந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சில இறப்புகளை கம்மியாக பண்ணி சொல்லுவாங்க. அதே மாதிரி 53 இல்லை, இதுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசியல் ஆர்வலர்கள்லாம் சொல்கிறாங்களே.
ம் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம், இருக்க வாய்ப்பு உண்டு. வெளியே விடாம இருக்கலாம், உள்ள நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி சம்திங் இருக்கலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, திரும்ப திரும்ப சொல்றது, இதுக்கு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத முயற்சி பண்ணி மீண்டும் ஒரு kallakurichi உருவாகாம இருக்கணும் தமிழ்நாட்டில்.
நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? முதல்வர் தானே நடவடிக்கை எடுக்கணும்.
அவர் எடுக்கிற அதைத்தான் ஃபர்ஸ்டே சொன்னல, கள்ளச்சாராயம் நம்ம வடிக்கிறது முதல்வருக்கு தெரியாதா? இல்லை அந்த ஏரியா எம்எல்ஏக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்சு நடந்த விஷயம்.
இல்லை, இனியாவது அவர் திருந்தணும்ல.
அப்படின்னா மறக்கான விஷயம் நடந்திருக்குமே தெரிஞ்சிருக்கணுமா? நீங்க தானே சொன்னீங்க இரும்புக்காரங்க கொண்டு ஒடுக்கணும்னு சொன்னார் இல்லையா?
நான் சொல்லலை, அவர் சொன்னார். அவர் சொன்னது தான் நான் சொன்னேன்.
அவர் சொன்னதை நீங்க சொன்னீங்க, அவர் சொன்னதை நீங்க சொன்னீங்க.
ஆமா,
அப்புறம் என்ன ஜே ஒடுக்கல சொல்லுங்க. அப்ப அவருக்கு இரும்பு கரம் இல்லையா? கையை போய் டச் பண்ணி பார்க்கணுமா எப்ப இரும்பு கரமா இல்லையாட்டு? அன்னைக்கு மரக்கணத்தில் நடந்திருக்கும் போது உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு 50 பேர் 53 பேர் செத்துருப்பாங்களா? இன்னும் எத்தனை குழந்தைங்க அனாதை நிக்குதுங்க. அந்த 3 குழந்தைங்க பேசுது, நமக்கு கண்ணில் கண்ணீர் வருது. ஸோ 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அதை விட்டுருங்க. அது ரெண்டாவது, அந்த 10 லட்ச ரூபா கொடுக்குறதே தவறு தான், விட்டுருங்க. இந்த கள்ளச்சாராயம் வித்ததுனாலதான் அந்த குடிக்கிறான்னா அவங்களுக்கு வேற வழி கிடையாதுங்க. கூலி தொழில் பண்றவங்க போயிட்டு வந்தா 200 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு வந்து அவங்க 200 ரூபா கொண்டு கொடுத்து குவார்டர் வாங்க முடியாது. ஸோ அந்த 40 ரூபாய்க்கு விற்கிற அந்த பாக்கெட் சாராயத்தை தான் முக்கியம், குடிக்க முடியும். அதான் அவங்களால முடியும். அந்த சாராயத்தை குடிச்சு செத்துட்டாங்க. அந்த குழந்தைங்களுக்கு அனாதை நிற்கிறதா? இது யார் சார் பாப்பா? அந்த 10 லட்ச ரூபா கொடுத்து அவங்க அப்பா அம்மா திரும்ப வந்துருவாங்களா? வரமாட்டாங்க. ஸோ நடந்துருச்சு. திரும்ப திரும்ப இந்த மாதிரி 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து கொடுத்து மீண்டும் வந்து ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி விஷயத்துக்கு ஊக்குவிக்காம இது செத்து போனவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி விட்டுட்டு பணம் இல்லாமல் ஒரு நல்ல வழியை காட்டி இதற்கு மேல வந்து அந்த கள்ளச்சாராயம் ஒரு விஷயத்தை அடியோட ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதுக்கு யார் நடவடிக்கை எடுப்பா? திராவிட மாடல் அரசு கண்டிப்பா எடுக்காது. இன்னும் நீங்க மீண்டும் மீண்டும் வந்து அரசாங்கம் முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் பல kallakurichi தமிழ்நாட்டுக்கு உருவாயிடும். அன்னைக்கு 18, இன்னைக்கு 50, 53, இன்னும் வந்து 100, 200 போயிட்டே இருக்கும். அதெல்லாம் கிடையாது. அவர் முதல்வர் உண்மையிலேயே அதுக்கான விஷயத்தை பண்ணியிருந்தாருன்னா, இந்த மரக்கான விஷயம் நடந்த உடனே பண்ணியிருந்தாருன்னா உண்மையிலே நம்ம பாராட்டிக்கணும். அதுக்கான நடவடிக்கை எடுக்கவே இல்லையே. அதுக்கப்புறம் எத்தனை நாள் நடவடிக்கை என்ன பண்ணாங்க?
அறிக்கை சொன்னாரு, முடிஞ்சு போடுங்க.
2 நாள் ரைட் ஆச்சு, 2 நாள் ரைட் ஆச்சு, 3 நாள் விட்டாங்க. அதுலதான் சார் பணங்கள் கொட்டுது பல அரசியல்வாதிக்கு. பல அரசியல்வாதிக்கு பணம் கொட்டுறது அதான். வேற எப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க?
சரி சார், ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் பார்ப்போம், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
அதான் மீண்டும் ஃபைனலாக சொல்றது என்னன்னா, அரசாங்கத்துக்கு மீண்டும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு kallakurichi யை உருவாக்க வேண்டாம், பல உயிர்களை காப்பாற்றுங்க. இந்த கள்ளச்சாராயங்க ஒரு விஷயத்தால தமிழ்நாடு வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தயவு செய்து அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.